Tamil cinema kathaigal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருட திரைப்படங்கள். அந்த நாள், அந்தி மந்தாரை, அம்மன் கோவில் வாசலிலே, அருவாவேலு, அலெக்சாண்டர், அவ்வை சண்முகி, அவதார புருஷன், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, இந்தியன், இரட்டை ரோஜா, என் ஆசை தங்கச்சி, உள்ளத்தை அள்ளித்தா, எனக்கொரு மகன் பிறப்பான், கிரைம், கட்ட பஞ்சாயத்து, கல்கி, கல்லூரி வாசல், காதல் கோட்டை, காதல் தேசம், காலம் மாறி போச்சு, கிழக்கு முகம், கிருஷ்ணா, கோகுலத்தில் சீதை, கோடுகள் இல்லாத கோலம், கோபாலா கோபாலா, கோயமுத்தூர் மாப்பிள்ளை, நாணப்பழம், சிவசக்தி, சுந்தரபுருஷன், சுபாஷ், சும்மா இருங்க மச்சான், சூரியராஜா, செங்கோட்டை, செல்வா, Senathipathi, Tata Birla, take it easy Urvashi, Tamilselvan, Thayagam, Thirumbippaar, Thuraimugam, நம்ம ஊரு ராசா, நாட்டுப்புற பாட்டு, நேதாஜி, பரம்பரை, பரிவட்டம், பாஞ்சாலங்குறிச்சி, பிரியம், புதிய உலகம், புதிய பராசக்தி, புது நிலவு, புருஷன் பொண்டாட்டி, பூமணி, பூவரசன், பூவே உனக்காக, பொண்டாட்டி மனசு வச்சா, மகாபிரபு, மாண்புமிகு மாணவன், மாணிக்கம், மாப்பிள்ளை மனசு பூ போல, மிஸ்டர் ரோமியோ, மீண்டும் சாவித்திரி, முஸ்தபா, மேட்டுக்குடி, மைனர் மாப்பிள்ளை, ராஜாளி, ராஜாவின் பார்வை, லவ் பேர்ட்ஸ், வசந்தம், வசந்த வாசல், வாழ்க ஜனநாயகம், வான்மதி, விஸ்வநாத், வீட்டுக்குள்ளே திருவிழா, வெற்றி முகம், வெற்றி விநாயகர், வைகறை பூக்கள், இளமை ரோஜாக்கள், கருப்பு ரோஜா.